கடையில் வாங்குகிற பர்ஃபி மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா தேங்காய் பர்ஃபி. அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், சீனி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எந்த கப்பால் அளக்குறீங்களோ அந்த கப்பால் தேங்காவை நல்லா அமைக்கி அளந்தெடுத்துக்கோங்க. ரெண்டு கப் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப் தேங்காவை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, அதில் இருக்கிற ஈரத்தன்மை மட்டும் போகிறதுக்கு தான். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இப்போ இல்லை, வறுத்தெடுத்தாச்சு. இந்த மாதிரி பூ போல் இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எந்த கப்பால் தேங்காய் அளந்தீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப் சீனி போட்டுக்கலாம். அரை கப். அதே கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. சீனி முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா கொதி வரும் போசில் நம்ம வறுத்து வச்சுக்கிற தேங்காய் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கோங்க. பிஞ்சளவு உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எதுக்கு நம்ம போடுறோன்னா சுவை அதிகமாக இருக்கும், அதனால தான் நம்ம போடுறோம். இப்போ கொஞ்சம் கட்டியாயிட்டு இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். நல்லா கட்டியாயிட்டு இதை ஒரு நெய் தடவுன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா காஞ்சிட்டு அதை தேவையான ஷேப்புக்கு வெட்டிட்டோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கடையில் வாங்குகிற பர்ஃபி மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.